ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி நம்ம முட்டை பணியார குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி முட்டை பணியார குழம்பு வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி செய்கிறதுன்னு நான் காமிச்சிருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் சொல்லியிருக்கேன், அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அஞ்சு நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேங்க. நீங்கள் எடுத்திருக்க முட்டை எல்லாத்தையும் இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பொடி பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் பணியாரம் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இதை வந்து நம்ம பணியாரக்கல்ல ஊற்றி பணியாரமாக சுட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு இந்த மாதிரி நல்லா செவந்ததுக்கப்புறமா எடுங்க. இப்போ பாருங்கள், முட்டை பணியாரம் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. அடுத்து குழம்பு செய்யறதுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு துருவின தேங்காய் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்து அது கூட கொஞ்சமாக முந்திரி, அடுத்து ஒரு ஆறு இல்லைன்னா ஏழு பல் பூண்டு, கொஞ்சமாக மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு வடை சட்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்தனோன்னா வெங்காயம் சீக்கிரமாக வணங்கிடும். வெங்காயம் கொஞ்சமாக வணங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க.
வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. குழம்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பணியாரத்தை எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாங்க. பணியாரம் எல்லாத்தையும் இதில் சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. அப்போ தான் அந்த குழம்புல இருக்க எசன்ஸ்லாம் பணியாரத்துலேயும் இறங்கும். அவ்வளோதாங்க, வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்பவே ஈஸியாக முட்டை பணியார குழம்பு ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.